வணக்கம். ரமண மகரிஷியின் உள்ளது நாற்பது கலிவெண்பா கற்போம். உள்ளது அல்லது உள்ள உணர்வு உள்ளதோ, உள்ள பொருள் உள்ளலற உள்ளத்தே உள்ளதால் உள்ளமெனும் உள்ள பொருள் உள்ளல் எவன், உள்ளத்தே உள்ளபடி உள்ளதே உள்ளல் உணர்வாயே உள்ளே. கருத்து: உள்ளது அல்லது உள்ள உணர்வு உள்ளதோ, உள்ளது இல்லாமலா உள்ளோம் என்னும் உணர்வு எம்முள் இருக்கின்றது. உள்ள பொருள் உள்ளலற உள்ளத்தே உள்ளதால் அந்த உள்ள இருப்பு எண்ணங்களற்று உள்ளத்தில் இருப்பதால் உள்ளமெனும் உள்ள பொருள் உள்ளலவன். உள்ளத்தில் உள்ள அந்த இருப்பை எப்படி நாங்கள் தியானிக்க முடியும்? உள்ளத்தே உள்ளபடி உள்ளதே உள்ளல் உணர்வாயே உள்ளே. உள்ளத்தில் உள்ளபடி இருக்கிற இருப்பை உள்ளபடியே உணர்வோமாக. நன்று.